பருப்பு 10 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எதுனாலும் ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சேர்க்குறதுக்கு நம்ம பருப்பு மேலே பொங்கி தட்டாமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம எண்ணெய் சேர்க்குறது. பின்ன பருப்பும் வேகிறதுக்காகத்தான். இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பொரியலுக்கு இப்போ எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு எல்லாம் இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து விட்டு இது 2 நிமிஷம் கலரி விட்டுக்குங்க. இல்லை உருளைக்கிழங்கு ஒரு 200 கிராம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக விட்டுக்குங்க ஒரு 2 நிமிஷம். இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம மூடி போடாமல் இனி வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு பொரியலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பருப்புக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் இதில் கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ லைட்டாக நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம பருப்பு வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இல்லை லைட்டாக கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டிங்கனாக்கா அருமையான இப்போ பருப்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஜஸ்ட் ஒன்று அப்படி சூடு ஏறினாலே போதும், அதை இறக்கிக்கோங்க. மல்லியில் இருந்தால் மல்லியில் தூவிக்கோங்க. இப்போ என்கிட்ட இல்லை. இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பிகினர்ஸ் கூட ஒரு லஞ்ச் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பருப்பும் உருளைக்கிழங்கு பொரியலும் டக்குன்னு சுருக்குன்னு ரெடி பண்ணலாங்க. ரொம்பவே சுலபமான ஈஸியான ஒரு லஞ்ச் மாதிரி ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோலாம் போய் பாருங்கள், நிறையா போட்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தேவிஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.